Purasai uthavum kaigal நிறுவனர் வெங்கடேசன் அவர்கள் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் இரும்பை அருகில் உள்ள பழங்குடியின மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது ஒரு சிறப்பு பார்வை. பழங்குடியின மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா இன்று பிப்ரவரி 10, 2025ஆம் வருடம் திங்கட்கிழமை மதியம் 12 மணி அளவில் நடைபெற்றது. புதுச்சேரி அடுத்துள்ள திண்டிவனம் செல்லும் வழியில் அமைந்துள்ள குதிரை கொட்டா என்ற இடத்தில் 20க்கும் மேற்பட்ட ஏழை எளிய பழங்குடியின மக்களுக்கு Purasai uthavum kaigal நிறுவனர் திரு வெங்கடேசன் அவர்களின் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் திரு அழகு முருகப்பன் அவர்களின் 67வது பிறந்த நாளையொட்டி 20க்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் திரு கோவிந்தராஜ், திரு அரசன், திரு இதயமணி மற்றும் குப்பன் ஆகியோர் உடனிருந்தனர். ரிக்ஷா மாமா ஃபவுண்டேஷன் நிறுவனர் திரு ஜான் பீட்டர் அவர்களின் வழிகாட்டுதல் படி 20க்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்களுக்கு Purasai uthavum kaigal சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. உதவிக்கரம் நீட்டிய திரு அழகு முருகப்பன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் பழங்குடியின மக்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
களுக்கு நம்மளுடைய 67வது பிறந்தநாள் கொண்டாடுற அழகர் முருகப்பன் அவருடைய பிறந்தநாளை ஒட்டி 20 குடும்பங்களுக்கு வந்து மளிகை பொருட்கள் வழங்கி இருக்கிறோம். அவருக்காக இங்க இருக்கிற மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், நம்ம ட்ரஸ்ட்.
இந்த நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Purasai uthavum kaigal திரு வெங்கடேசன் சார் அவர்கள் பாண்டிச்சேரியில இருந்து இந்த மளிகை பொருட்கள்லாம் வந்து கடைக்கு போயிட்டு நிறைய கலெக்ட் அதை ரெடி பண்ணி இருளர் மக்களுக்கு 20 குடும்பங்களுக்கு வந்து Purasai uthavum kaigal சார்பாக இன்னைக்கு வந்து 20 குடும்பங்களுக்கு வந்து வழங்க இருக்கிறாங்க. ஐயா அவர்களுக்கும் வெங்கடேசன் சார் அவர்களுக்கும் கோவிந்த் சார் அவர்களுக்கும் எங்களுடைய பழங்குடியின சமுதாயத்து சார்பாக மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேற என்ன பேச
இரு, இரு, அவர் நன்றி
சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஐயா அழகு முருகப்பன் ஐயாவோட 67வது பிறந்தநாளை முன்னிட்டு நம்ம Purasai uthavum kaigal நிறுவனம் வந்து இங்கே, அதாவது சென்னையிலேருந்து வந்து இங்கே நம்ம இரும்பை கிராமத்தில் இருக்கிற குதிரைக்கொட்டகை கிராமத்தில் வந்து 20 குடும்பங்களுக்கு குதிரைப்பண்ணை 20 குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஐயாவுக்கும் பிறந்தநாள் கொண்டாடுற ஐயாவுக்கும் நலமாற உளமாற இன்று போல் என்றுமே வாழணும், அனைத்து செல்வங்களும் பெற்று வாழ்வுல சிறந்த ஒரு நிலை அடையணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கிறோம். எல்லாம் வல்ல கடவுளை வேண்டிக்கிறோம். அதே மாதிரி ஐயா நம்ம Purasai uthavum கரங்கள் ஐயாவோட நிறுவனர் ஐயா வந்து இன்னைக்கு வந்திருக்காங்க. இங்க நம்ம பகுதியை தேடி வந்திருக்காங்க. ஐயாவுக்கு ஒரு நன்றியை சொல்லி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அவங்க நிறுவனம் மென்மேலும் இன்னும் நிறைய பணிகளை மக்களுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கிட்டு நன்றி.
நாங்களாம் படிக்கல, படிக்காது என் பிள்ளைங்கள நான் படிக்க வச்சல. அவங்க பிள்ளைங்க இப்ப இவன் படிச்சிருக்கிறான்ல, இவன் வந்து அந்த டியூஷன் அவங்க பிள்ளைங்களுக்கு சொல்லி தரலாம்ல. அது எப்படி படிக்கணும், அது இப்ப வெளியே எப்படி வரணும், அது எப்படி முன்னுக்கு வரணும், அது எப்படி நல்லதை நம்ம கிட்ட இருந்துதான் பிள்ளைங்க நம்ம தப்பு சொல்றதுலதான் பிள்ளைங்களுக்கு புரிஞ்சுக்கணும். அது நம்ம நல்லதை சொன்னோம்னா அது நல்லதே புரிஞ்சுக்கும். நம்ம தப்பா கெட்டதை சொன்னோம்னா கெட்டது தான் புரிஞ்சுக்கும். நம்ம நல்ல வழியா காட்டினோம்னா இதுதான் இப்ப நாங்களாம் இப்படி வாழ்ந்து முடிச்சுட்டோம்டா, நீங்க நல்லா படிக்கணும், இதோட படிச்சு நீங்க முன்னுக்கு வரணும், நீங்க நல்லா நம்ம ஆளுங்களே நல்லா கலெக்டர் படிச்சுக்கிறாங்க, போலீஸா இருக்கிறாங்க, டாக்டரா இருக்கிறாங்க, ஏதோ தான் இருக்கிறாங்களா. அது மாதிரி நீங்க நம்ம கிராமத்துல படிச்சு இந்த எடஞ்சடி சிட்டில இருந்து நீங்க முன்னுக்கு வரணும்.
சரி சரி
அதை நாங்க பார்க்கணும்ல, நாங்க இருந்து ஒத்துழைக்கிறோம்னு அப்பா அம்மா சொல்லணும்.
சரி சரிம்மா.
இவங்க சொன்னாங்கனாக்கா இப்ப நாங்க இது அப்பதான் அப்பா எல்லாம் இவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கிறாங்க, நம்ம படிக்கணும்னு ஒரு வெறிதானம் வரும்.
ம்
அப்ப அந்த சுறுசுறுப்பு வரும். நம்ம அப்பா அம்மா எல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களா பிள்ளைகளுக்கு வரும். நம்ம கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு சொல்லி இது போல நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னுட்டு பிள்ளைகிட்ட எடுத்து சொல்லணும்.
ம் சரி
அதை சொன்னோம்னா பிள்ளைகளுக்கு புரியும்.
சரிம்மா. உங்களுக்கு இப்போ Purasai Uthavum Kaigal சார்பாக பண்ணியிருக்காங்க, என்னென்ன கொடுத்தாங்க சொல்லுங்க.
நான் அதை பிரிச்சு பார்க்கல.
சரி ஓகே, மளிகை பொருளை கொடுத்துருக்காங்க.
ஆமா சார்,
இதுக்கு அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சு சொல்லுங்க.
அவங்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப thanks sir.
ஆ நன்றி, thanks.
அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப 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 thanks sir அவங்களுக்கு.
சரி சரி, தேங்க்யூம்மா, thank you.
Purasai உதவும் கைகளுக்கு நன்றி.
நன்றி.
அப்படின்னு சொல்லுமா புரசை.
சரி.
புரசை உதவும்.